ஆகவே எது நிகழ்ந்தாலும் அது நன்மையே. அதை விளக்கம் கொண்டு ஒரு நன்னெறி செய்தியை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு மலையடிவாரம் ஒன்று இருந்துச்சு. அங்கே ஒரு சிற்றூர் இருந்தது. அந்த சிற்றூருக்கு ஒரு துறவி ஒருத்தர் வருகின்றார். துறவின்னா துறவிக்கு என்ன இலக்கணம்னா அவங்க எல்லா உயிர்களையும் நேசிப்பாங்க. இல்லறத்தாருக்கு என்ன இலக்கணம், தன்னை தன்னை சார்ந்தவர்களும் நேசிப்பாங்க, அவ்வளவுதான். தன்னை தன்னை சார்ந்து நேசிப்பது ஒரு கட்டுக்குள்ள இருப்பாங்க, அவ்வளவுதான். எதுவுமே தவறு இல்லை. துறவிகள் வந்து அனைத்து உயிர்களையும் நேசிப்பாங்க. அதனாலதான் நம்ம சமயத்துல துறவிகளை கண்டா தொழுதல் மரபு. எல்லா உயிர்களையும் யார் நேசிப்பா? இறைவன் தான் நேசிக்கிறார். அத்தகைய தன்மை நில உலகத்துல பார்த்தா அவங்களே நம்ம வணங்குறோம். இறைவனுக்கு சமமாக கருதுகின்ற மரபு நம்ம சமயத்துல உண்டு. ஒரு துறவி அந்த ஊருக்கு எழுந்தருள்கின்றார். அவரை பார்த்து அந்த ஊர் மக்கள்லாம் வரவேற்று அவருடைய திருவடியை வணங்கி மகிழ்கிறார்கள். அப்ப அந்த ஊர்க்காரங்கள்லாம் கேட்டாங்க, சாமி நீங்க எங்கிருந்து வர்றீங்கன்னு கேட்டார். உங்களைப் போல ஒரு தாயின் வயிற்றிலிருந்து வந்தவன் தான் நான் சொன்னார். ஏன்னா பெரியவங்க தன்னை பெரியவங்க சொல்லிக்க மாட்டாங்க, உங்களை மாதிரி நான் தான் சொல்லுவாங்க. அதான் பெரியவங்களுக்கு இலக்கணம் தான். எளிமையா இருப்பாங்க, எல்லாத்துலேயும் சகஜமா பழகுவாங்க, தன்னை பெரியவனாக கருத மாட்டாங்க. அதான துறவி இலக்கணம். உங்களைப் போல நானும் ஒரு தாயின் வயிற்றில் வந்தவனாதையா. ஆனா இருந்தாலும் பெரியவங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும்னு அந்த ஊர் சனங்கள் எல்லாம் அவருக்கு நீங்க சில காலம் எங்க ஊர்ல தங்கியிருக்க வேண்டும் என்று அவங்க விண்ணப்பிச்சாங்க, கேட்டாங்க. சரி, அவங்க அன்புக்கு கட்டுப்பட்டு சரின்னு சொன்னா அவருக்கு ஒரு சிறு குடிசை, ஒரு குடில் ஒன்று அமைச்சு கொடுத்தாங்க. அவர் அங்கே இருந்தார். அப்பப்ப பல விதமான பிரச்சனைகள் சந்தேகங்கள்லாம் கேட்க வரும்போது அவர் அவங்களுக்கு வழிகாட்டுவார், நல்ல உபதேசங்கள் செய்வார். ஒரு நாள் அந்த ஊர்க்காரங்க மொத்தமாக கூடி வந்தாங்க. சாமி, ஒரு ஒரு வாரமாக எங்கள் ஊரில் உள்ள கோழிகள் எல்லாம் இறந்து போயிடுச்சு, கோழி சேவல் இப்போ எதுவும் ஒன்று கூட இல்லை அப்படின்னு ரொம்ப வருத்தமாக எல்லாம் சொன்னாங்க. அதுக்கு அவர் சொன்னார், கவலைப்படாதீங்க, எது நிகழ்ந்தாலும் நீங்கள் கவலைப்படக்கூடாது, நீங்கள் இறைவனை வழிபாடு செய்யுங்க, அதான் உத்தமம். எது நிகழ்ந்தாலும் இறை வழிபாட்டை விட்டுவிடக்கூடாது, நீங்கள் செய்யுங்க, இது சம்மந்தமாக நீங்கள் கவலைப்படாதீங்க. சரி, பெரியவங்க சொல்கிறாங்க அப்படின்ட்டு அவங்க போயிட்டு போயிட்டாங்க. இப்படியே கொஞ்ச நாள் ஆச்சு. ஒரு மாதம் கழிச்சாச்சு. ஒரு மாதம் கழிச்சா ஊர் பெரியவங்களாம் பழையபடி எல்லாரும் வந்தாங்க. சாமி, நம்ம ஊரில் ஒரு நாய் கூட இல்லை, எல்லா நாயும் ஊரை விட்டு போயிடுச்சு அப்படின்னாங்க. அப்படியா அப்படின்னாரு. சரி, இதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, வழக்கம் போல என்ன வழிபாடு செய்வீங்களோ அந்த இறைவனை வழிபாடு செய்யணும் செஞ்சுட்டு இருக்கீங்க. எது நிகழ்ந்தாலும் அதை நீங்கள் சரி என்று எடுத்துக்கொள்ளுங்க. இது நேர்மறை, இதுதான் நேர்மறை சிந்தனைகள்.
எடுத்துக்கொள்ளுங்கள்னு உபதேசம் பண்ணி அனுப்பிட்டார். போயிட்டார். இப்படியே ஒரு மாதம் போச்சு. அப்புறம் திடீர்னு ஒரு ஒவ்வொரு வீடாக ஒரு புகார் வந்து கொண்டு வந்தாங்க. சாமி, எங்கள் வீட்டில் அந்த காலத்தில் அடுப்பு தான் எரிப்போம், இப்போ கேஸ் இல்லை, அந்த விறகு குச்சிகளை வச்சு அடுப்பு எரிக்கிறது, அதை பண்ணும்போது அடுப்பு அணைஞ்சு போச்சு அப்படின்னாங்க. அவர் சொல்லி முடிக்கக்கூட இன்னும் ஒரு பத்து வீட்டுக்காரங்க எங்கள் வீட்டு அணைப்பு அணைஞ்சு போச்சுட்டாங்க. பார்த்தா ஊரில் உள்ள எல்லா வீட்டு அணைப்பும் அணைஞ்சு போச்சு. அவர் குடியில் அவர் வீட்டு அடுப்பு வைக்கிறார், அந்த வீட்டு அவர் வீட்டு அடுப்பு அணைஞ்சு போச்சு. அப்போ சொன்னார், கவலைப்படாதீங்க, இறைவனை வழிபாடு செய்யுங்க. அவங்க அவர் வெளியில் அவருக்கு முன்னாடி ஒன்றும் சொல்ல வெளியில் போய் திட்டிட்டு போயிட்டாங்க. இந்த சாமியாரை போய் நம்பிட்டு இவர் சாதாரண நம்மளமா இது போல இருக்கு, இவர் இவர் பெரிய மகான்லாம் கிடையாது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு திட்டிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்புறம் மாலை நேரம் வந்தாங்க. இப்போ நெருப்பு இல்லாமல் இங்கே எதுவுமே நம்ம சமையல் பண்ண முடியாது, அதனால நாங்கள் பக்கத்து ஊரில் போய் கொஞ்சமாவது நெருப்பு வாங்கிட்டு வந்துடுறோம் அப்படின்னு ஒரு பத்து பேர் வந்து சொன்னாங்க. ஊர் பெரியவங்களாம் சொன்னாங்க. அப்போ சொன்னாரு, இப்போ என்ன ஒரு நாள் நீங்கள் உணவு விடலைன்னா இறந்தா போய் விடுவீங்க, அதனால இப்போ வீட்டில் போய் ஓய்வு விடுங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம் போங்க அப்படின்னு அனுப்பி விட்டார். சரி ஏதாவது சொல்கிறான்ட்டு ஒரு வாட்டி போயிட்டாங்க. மறுநாள் காலையில் எல்லாம் எந்திரிச்சு ஒரு பத்து பேர் சேர்ந்து வந்திருக்காங்க. அப்போ சொன்னாங்க, பத்து பேர் மட்டும் ஏன் போகிறீங்க, எல்லா வீட்லேயும் அடுப்பறியில நாங்கள் வரனாங்க. ஊரே திரண்டு மொத்தமாக போயிட்டாங்க. அடுத்த ஊருக்கு நெருப்பு வாங்குறதுக்காக ஊரே திரண்டு போயிடுச்சு. இப்படி நீண்ட தூரம் அந்த அடுத்த ஊருக்கு செல்கின்ற ஒரு வழியில் போகும்போது எதிர்த்தாப்புல ஒரு பெரிய புழுதி மண்டலமாய் வந்தது. பார்த்தா ஒரு ஒரு நூறு பேர் குதிரையிலேருந்து வர்றாங்க. ஐயோ யாரோ வர்றாங்க அப்படின்னு சொல்லி பயந்து போய் ஒரு புதருக்குள்ளே வந்தவங்கலாம் அடைஞ்சு போயிட்டாங்க, மறைஞ்சிட்டாங்க அந்த ஊர் சனங்கள் எல்லாம். அந்த வந்தவர் யாருன்னா பெரிய கொள்ளையர் கூட்டம். அவங்க நிறுத்துனாங்க, குதிரையெல்லாம் நிறுத்திட்டு அந்த புதர் பக்கத்தில் தான் நிறுத்துறாங்க. நிறுத்திட்டு அதில் ஒரு திருடன் சொல்கிறான், அந்த தூரத்தில் ஒரு ஊர் தெரியுது, அங்கே போய் நம்ம கொள்ளையடிக்கலாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்றான் ஊர் அந்த கொள்ளையர் தலைவனை. அப்போ தலைவன் சொன்னார், ஏ முட்டாள், காலை நேரம், அந்த ஊரில் யாருமே கிடையாது, பாலடைஞ்ச மண்டபமே இருக்கு. ஒரு ஊருன்னு இருந்தால் காலையில் கோழி கூவணும், கோழி கூவுதா? இல்லை. நாய் குலைக்கணும், நாய் குலைக்குதா? இல்லை. குறைஞ்சபட்சம் சமையல் செஞ்சால் அந்த அடுப்பில் புகையாது, சமையல் அடுப்பு புகையாது மேலே வரணும், எதுவுமே இல்லை. அப்போ அந்த ஊரில் யாரும் இல்லைன்னு அர்த்தம் ஐயா, வா நம்ம வேறு ஊருக்கு போகிறோம்னு போயிட்டான். அப்போ எல்லாரும் வெளியே வந்து பார்த்தாங்க, ஆஹா நாய் குறைக்காது, குறைக்க நாய் இல்லாது நல்லதாக போச்சு, கோழி எல்லாம் இல்லாத போது நல்லதாக போச்சு, நெருப்பு அணைஞ்சது நல்லதாக போச்சு, அப்போ நாமெல்லாம் காப்பாற்றப்பட்டோம் இப்ப இறை வழிபாடு செஞ்சது எவ்வளவு நன்மை. இது வந்து எதிர்மறை சிந்தனை இல்லாது நேர்மறையாக சிந்தித்தால் நமக்கு நன்மை, எல்லாம் நன்மை, எல்லாம் சரி அப்படி நினைந்திருந்தால் முதல்ல மனம் அமைதி பெறும் இல்லைங்களா? அது முதல்ல நம்ம கைமேல் கிடைக்கின்ற பலன். இந்த சிறு காட்சி அமைப்பும் நமக்கு தெளிவாக உணர்த்து என்பதை நம்ம சொல்லணும். அப்புறம் வந்து பார்த்தாங்க, அந்த துறவி குடியில துறவே இல்லை, அவர் காலி பண்ணி போயிட்டார், அவர் வேலை முடிஞ்சிருச்சு, அவர் ஊர் போயிட்டார். ஆகவே பெரியவங்க நமக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, எதிர்மறை சிந்தனைகளை வைத்துக் கொள்ளக்கூடாது. இது நடந்ததா, இது எப்படி நடக்கலாம், இது தவறே, இது தவறாச்சே அப்படின்னு நினைச்சோன்னு வைங்க, அது எதிர்விளைவுகளை உண்டு பண்ணும். இப்ப இறைவன் தான் அண்டசராசரங்களை எல்லாம் படைத்து, அவன் தான் படைத்து காத்து அழித்து மறைத்தல் அருளும் செய்கின்றான் என்று நம் சமயம் தெளிவாக ஞானிகள், முனிவர்கள், சித்தர்கள், யோகிகள் அத்தனை பேரும் சொல்லியிருக்கிறாங்க. பெரியவங்க சொல்லியிருக்காங்களா இல்லையா? அப்ப அவர் தான் எல்லாமே செய்கின்றாருன்னு சொன்னா அதுல எப்படி தவறு நிகழும்? எல்லாம் சரிதானே. நம்மளுடைய பார்வைக்கு அப்போது தவறு போல தோன்றினாலும் அதுவும் நமக்கு பிற்காலத்தில் சரியே என பல விஷயங்கள் நம்ம நேரடியாக பார்க்கின்றோம். ஆகவே நேர்மறை சிந்தனைகள் நமக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும். அதைத்தான் நமக்கு ஆன்மீகம் கற்றுக் கொடுக்கின்றது, நேர்மறை சிந்தனைகள். இப்ப நம்ம திருக்கோயிலுக்கு ஏன் பெரியவங்க போக சொல்றாங்கன்னா, சாமி கோயிலுக்கு வர்றோம், சாமி இருக்கிறார், கும்பிடுறார், கும்பிடுறோம். நம்ம உள்ள வந்துட்டாவே நம்முடைய மனபாரங்கள் குறையுதா இல்லையா? நமக்கு சில பேருங்க மனசுக்குள்ளேயே வச்சு பூட்டியிருப்பாங்க, சில விஷயத்தை சொல்லவும் மாட்டாங்க. மனம் புழுங்கி புழுங்கி என்ன ஆகுதோ அதை நம்ம இன்னைக்கு ஆங்கிலத்தில் டென்ஷன்னு சொல்றோம் இல்லைங்களா? அது அதுவே அதிகமாக போனால் மன நோயாக உருவாகிவிடும். நீ கோயிலுக்கு வாங்க, மன அமைதி பெறுகின்றது இல்லைங்களா? நம்ம இருக்கிறத இங்கே கூட்டிட்டு போயிடலாம், சாமி வாங்கிக்குவார். இந்த பாடலில் அதான் செய்தி வருகின்றது. சாமி ஒரு செய்தி செய்வது என்ன, இந்த பாடலுடைய செய்தி என்ன பாருங்க, திருவலஞ்சுழி, இது ரெண்டாவது பதிகம். இது இந்தளப்பண்ணில் தான் அருளி இருக்கின்றார். இதே மாதிரி வினா உரையில தான் கேள்வி கேட்டு நம்ம உய்த்துணர் சொல்றார். இங்கே வந்து பல கேள்வி கேட்கல, ஒரே கேள்வியே பத்து பாட்டுல திருப்பி திருப்பி கேட்கிறார். ஒரே கேள்வி ஒண்ணுதான், ஆனா பத்துலையுமே கேட்டிருக்கிறார். அப்ப எவ்வளவு முக்கியமான கேள்வின்னு பேர் சொல்றாரு பாருங்க. சாமி, திருவலஞ்சுழியில் எழுந்திருக்கின்ற சிவபெருமானே ஐயா, நீர் பல பாடல்களை பாடிக்கொண்டு பழி ஏற்பதற்கு என்ன காரணம் ஐயான்னு. பழினா பிச்சை. நீ வீடு வீடா போய் பிச்சை எடுக்கிறையா? சாமி பிச்சாண்டவர். நம்ம ஊர்ல தேர்தல் இருந்தா பிச்சாண்டவர் வந்து வீதி வீதியா போய் பிச்சை எடுப்பார். இப்படி வீதி வீதியா போய் ஏன் சுவாமி பிச்சை ஏற்றுக் கொள்கிறீர்கள் அப்படின்னு கேட்கிறார். ஒவ்வொரு பாட்டிலையும் கேட்கிறார். சரி, பிச்சை எடுக்கிறதுக்கு ஏதாவது நல்ல பாத்திரமா இருக்க, மண்டை ஓடை வைத்துக் கொண்டு பிச்சை எடுக்கிறீர்கள், வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கு, அது பிரம்மனுடைய கபாலம், அதை வைத்துக் கொண்டு பிச்சை எடுக்கிறீர்களே சாமி அப்படின்னு கேட்கிறார். அடுத்து சொல்றார், நீங்க பிச்சை எடுப்பதுதான் பெரிய செல்வம் என்று கருதுகிறீர்களோ? பிச்சை எடுத்து எடுத்து செல்வமானாக ஆகிவிடலாம் என்று கருதுகிறீர்களோ? அதுதான் செல்வமா? கண்டிப்பாக இல்லை. இப்படித்தானே அந்த கேள்வி எதிர்மறை அந்த கேள்வி கேட்டு நமக்கு புரிய வைக்கின்றார். அடுத்த பாடல சொல்றாரு பாருங்க, திரு வலஞ்சுழியில் மேவிய பெருமான். இந்த இடத்துல ஒரு அருமையான செய்தியை சொல்றார். நமக்கு ஒரு குறிப்பு, முக்கியமான ஒரு குறிப்பு இருக்கு. பூச நட்சத்திரத்துல தீர்த்தமாடி இறைவனை வணங்கினால் அவர்களுடைய வினைகள் ஒழியும். திருஞான சம்பந்தர் ஆறாவது திருப்பாடலிலே இந்த ஞான கருத்தை பேசுகின்றார். ஒவ்வொரு மாதமும் பூச நட்சத்திரம் வரும். பூச நட்சத்திரத்திலே தீர்த்தமாடி, இங்க நமக்கு மூணு தீர்த்தம் இருக்கு. பிரம்ம தீர்த்தம், சுப்பிரமணிய தீர்த்தம், ஞான தீர்த்தம், அந்த பக்கம் துர்வாசர் தீர்த்தம், மகாமக தீர்த்தம், நம்ம நாமேஸ்வரம் மாதிரி அதிக தீர்த்தங்கள் நிறைய உள்ளது நம்ம தலம். தீர்த்தமாடி இறைவனை வணங்கினால், அது பூச நட்சத்திரத்துல இறைவனை வணங்கினால் பெருமாள் சொல்றார், பூச நீர் பொழியும் புனல் பொன்னியில் பன்மலர் வாச நீர் குடை வாரிடர் தீர்க்கும் இடர் தீர்க்கும் வலஞ்சுழி. நமக்கு என்னென்ன இடையூறுகள் இருக்குதோ அத்தனை இடையூறுகளும் நீங்கப்படும் இறைவன் அருளால். பூச நட்சத்திரத்தில் இறைவனை தீர்த்தமாடி தரிசனம் செய்த அத்தனை பயன் உண்டு. அத்தனை பயனை தரக்கூடிய திரு வலஞ்சுழியில் எழுந்தருளிக்கின்ற பெருமானே, சிவபெருமானே அப்படின்னு சொல்லி சொல்றார். இப்படி நீங்க வீடு வீடா போய் பிச்சை எடுக்கிறீங்களே, உங்ககிட்ட செல்வம் இல்லாதனாலதான் எடுக்கிறீங்களான்னு கேட்கிறார். ஏதோ பணம் காசு இல்லையா, அதனாலதான் நீங்க எடுக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறார். அப்படி இல்லை இல்லை, அப்படி ஒவ்வொரு கேள்வியிலும் கேட்கிறார். அடுத்த சாமி சொல்ற, நீங்க இப்படி பிச்சை பாத்திரத்தை ஏந்தி நீங்க பிச்சை கேட்கிறீங்களே, இது உங்களுடைய பெருமைக்கு அழகா அப்படின்னாரு. உங்களுடைய பெருமைக்கு அழகாகுமா? ஆகாது என்று பேசுகின்றார். இது ஏன் அப்படின்னு சொன்னா பாருங்க, சாமியுடைய சாமிகிட்ட எல்லாம் இருக்குதுங்க, அவர்கிட்ட ஒன்னே ஒண்ணுதான் இல்லை, அது நம்ம கிட்ட இருக்கு. அதான் பிரச்சனை. அவர்கிட்ட இல்லாத ஒண்ணு நம்ம கிட்ட இருக்கு. என்னதுன்னா தீவினைகள். எத்தனை பாவ மூட்டைகள், பாவ வினைகள், இது அவர்கிட்ட இல்லவே இல்லை. அதனால அவர்கிட்ட என்கிட்ட அது இல்லை, உங்ககிட்ட நிறைய இருக்கு, வீடு வீடா இருக்கு, எல்லாரும் தயவு செய்து என்கிட்ட கொடுத்துருங்க, உங்களுடைய தீவினைகள் பாவ வினைகள் அத்தனையும் என்னிடம் கொடுத்து விடுங்கள் என்று பிச்சை பாத்திரத்தை ஏந்தி வீடு வீடா போய் கேட்கிறார். அப்ப அவருடைய கருணைக்கு அளவு என்னன்னு கேட்கிறார். கதறி பாடுறார். இந்த பத்து பாட்டுலையும் கதறி பாடுதல்.
எவ்வளவு பெரிய சிறப்பு பாருங்க. அதனால இந்த திருப்பதிகத்தில் இறைவனுடைய பெரும் கருணை நினைக்கணும். நம்ம கிட்ட இருக்கிற வினைகளையும் பாவ வினைகளையும் வீடு தேடி வந்து கேட்கிறார், கொடுத்துருப்பா. அதை நாம கொடுக்க மாட்டேங்கிறோம். நீங்க இறைவனை வணங்கும் போது நம்ம கொடுக்குறோம் ஆயிரும். இறைவனை ஏன் திருக்கோயிலுக்கு வந்து வணங்க சொல்றோம்? நம்ம வணங்க வணங்க நம்முடைய தீவினைகளையும் பாவமும் போய்விடும். எங்க போகும்? அவர் வாங்கிக்கிறாரு. அவர் வாங்கி என்ன பண்ணுவார்? அவர் ஒருத்தரால தான் நம்மளுடைய தீவினைகளை எரிக்க முடியும். கையில் என்ன வச்சிருக்கிறார்? நெருப்பை வைத்திருக்கின்றார். அந்த நெருப்பு தம்முடைய நம்ம கிட்ட வாங்கின தீவினைகள்லாம் போட்டு எரித்து விடுவார், பஸ்மமாக்கி விடுவார். அந்த வல்லமையும் சிறப்பையும் பெருமையும் தயாள பெருங்குணமும் இறைவன்ட்ட தவிர வேறு யாருக்கும் இல்லை. அதனாலதான் நாள்தோறும் நீங்க கோயிலுக்கு போனா உங்களுடைய தீவினைகள் மாயும். அதனால இந்த பாட்டுல சொன்னார், பூச நட்சத்திரம் தோறும் போய் தீர்த்த சிவாலயம் சென்று தீர்த்தமாடி இறைவனை வணங்கினால் உங்களுடைய தீவினைகள் அகலும். ஆனா சாமி எவ்வளவு பெரிய கருணை பாருங்க, எல்லாரும் கோயிலுக்கு வரட்டும் காத்திருக்கிறார். அப்புறம் பாக்குறாரு, வராதவங்கெல்லாம் இருப்பாங்க. வராதவங்க யாரு? நோயாளிகள் வர முடியாது, ம் நோயுற்றவர்கள் வர முடியாது, கா கை கால் ஊனமுற்றவர்கள் இருக்கு இல்லையா, அவங்க வர முடியாது இல்லைங்களா. அப்புறம் வர இயலாதவர்களும் சில பேர் இருப்பாங்க, அவங்களும் வர முடியாது. அப்புறம் இன்னொரு வர முடியாதவங்களும் இருப்பாங்க. சாமி இல்லை என்று சொல்லுவாங்களே, இல்லைன்னு சொல்றதுனால அவர் இல்லாமல் போயிட மாட்டார். இல்லைன்னு சொல்ல நாத்திகவாதிகள் இருக்காங்களா, அவங்களுக்கும் சேர்த்தா சாமி வர்றாரு. எல்லாரும் நாத்திகவாதிகளுக்கும் சரி, இல்லைன்னு சொல்லுவங்களுக்கும் சரி, நோயாளிகளுக்கும் சரி, வர இயலாதவர்களுக்கும் சரி, போகணும்னு நினைப்பாங்க, சோம்பேறித்தனம் பட்டு போகாம இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கும் சரி, எல்லாருக்கும் சரி, வருஷத்துல ஒரு நாள் சாமியே வந்து வீடு வீடா வருவார். அப்பா கொடுத்துருங்கப்பா, தயவு செய்து கொடுத்துருங்க உங்க வினைகள் எல்லாம் என்று அவர் வருகின்றார். அதனாலதான் அவருக்கு வீதி விடங்கர். எவ்வளவு பெரியவர், வீ கீழே இறங்கி வீதியில் வந்து அருள் செய்கின்ற பெருமான் என்பதை நம்ம நினைத்து, ஏன்னா அவர் தியாக ராஜன், தியாகத்துக்கே ராஜா அவர்தான். அத்தகைய பெருமான் அவர் மிகப்பெரிய கருணையாளன் என்று கதறிப்பாடிய திருப்பதிகம். இந்த பத்து பாட்டிலையும் அந்த பழிதேறுதல், பழியெடுத்தலை, பிச்சை எடுத்தலை பற்றி தான் சாமி சொல்றார். இந்த அருமையான திருப்பதிகத்துடைய பதிகத்தை யார் பாருங்க, ஞானசம்பந்த பெருமான் இந்த இந்த பதிகத்திற்கு திருக்கடை காப்பு சாற்றுகின்றார். திருக்கடைக்காப்பு இந்த பதிகம் பாடுறதுக்கு என்ன பலன் அப்படின்னு ஞானசம்பந்தர் அதனுடைய பலன் என்ன பலன் சொன்னா, ஞான சம்பந்தன செந்தமிழ் கொண்டு இசை பாடும் ஞானம் வல் அடியார் அடி சேர்வது ஞானமே. இந்த திருப்பதிகத்தை யாரெல்லாம் ஓத வல்லார்களோ, காது குளிர கேட்க வல்லார்களோ, அவர்களுடைய திருவடியை வணங்குவதுதான் மிகச்சிறந்த ஞானம் தான். அதை விட ஞானம் உலகத்திலேயே இல்லை. ஞானசம்பந்த பெருமானுடைய தேவாரத்தை ஓதுவர்களுடைய திருவடியை யார் வணங்குகிறார்களோ அவர்கள் பெறுவதே உயர் ஞானம், ஞானம் சிறந்த ஞானம் என்று பேசுகின்றார். அதாவது இன்னொரு செய்தியும் சொல்ல பாருங்க. சில பேர் முக்தி அடையணும், முக்தி பேர் அடையணும் அப்படி சொல்லி வீடு பேர் அடையணும் அப்படின்றதுக்காக நிறைய தவம் செய்வாங்க. எப்படி அவன் தவம் பண்ண எப்படி தன்னுடைய உடம்பை வருத்தி தவம் செய்ய, நிறைய விரதங்கள், சாப்பிடாம விரதம் விரதம் இருப்பாங்க இல்லைங்களா? ஒற்றை காலில் நின்று விரதம் இருப்பாங்க, தவம் இருப்பாங்க. நல்ல சுட்டரிக்கும் வெயில்ல, கொடிய வெயில்ல நின்று அப்படியே அந்த சூட்டையும் பொறுக்காமல் நின்று தன் உடலை வருத்தி கொண்டு தவம் இருப்பார்கள். குளிர்ந்த நீரில் ஆற்றில் இறங்கி கொண்டு தவம் இருப்பார்கள். தன்னை சுற்றி நெருப்பை பற்ற வைத்துக் கொண்டு அதன் நடுவில் நின்று தவம் இருப்பார்கள். இப்படி எத்தனையோ கொடிய கடுமையான தவங்கள் எத்தனையோ முனிவர்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனா அது பயன் கொடாது ஞானசம்பந்தர். பயன் கொடுக்காது. ஏனால் அதனுடைய உன்னுடைய உடம்பை வருத்தி செய்கின்றாய், அதனால அது உனக்கு கேடு விளைவிக்கும். உடம்பை வருத்தி செய்கின்றதுன்னு தவம் அல்ல. ஆனா ஒரு எளிய தவத்தை நான் உனக்கு சொல்கின்றேன். தேவார பதிகங்களை பாடு, காது குளிர கேளு, இல்லையா அப்படி பாடுறவங்களை வணங்கு. அது மிகச்சிறந்த ஞானத்தை கொடுக்கும். அந்த ஞானம் இறைவனை அடைவிக்கும், இறைவனை அருளை கூட்டுவிக்கும். அதனை செய்வாயாக என்று ஞானசம்பந்த பெருமான் அருள்கின்றார் என்பதை சொல்லி திருவலஞ்சுழி திருப்பதிகத்தை திரு வலஞ்சுழி பெருமான் திருவடிக்கும், திரு முருகநாத பெருமானுடைய கருணை மிகுந்த திருவடிக்கும்.